கீழே 2 போட்டிருக்கிறதுனால 2 2ஆக குறைந்து செல்லும். N என்பது 25 மைனஸ் 2 23. 600 இன்ட்டு 23, 23 2 குறை 21, 21லிருந்து 2 குறை 19, 19 2 குறை 17. இவ்வாறு 2 2ஆக குறைந்து வரும். கணக்குக்கு வருவோம். 600 இன்ட்டு 203 13,800, 552 இன்ட்டு 21 11,592, 506 இன்ட்டு 19 9,614, 462 இன்ட்டு 17 7,854, 420 இன்ட்டு 15 6,300, 380 இன்ட்டு 13 4,940, 342 13 3,762, 306 இன்ட்டு 9 275, 272 இன்ட்டு 7 1,904, 240 இன்ட்டு 5 1,200, 1,210 இன்ட்டு 3 630, 182 இன்ட்டு 1 182. இங்கிட்டு குறைந்து செல்வதற்கு வழி இல்லாமல் கணக்கு முடிக்கப்படுகிறது. இவற்றை கூட்டி போட்டால் 64,532 வருகிறது. இப்பொழுது மேலே வாருங்கள். N என்பது 25 மைனஸ் 3, 25லிருந்து 3 கழிக்க 22 பை 3, 3 மூன்றாக கழியும். 22 3 கழிச்சா 19, 19ல் 3 கழிச்சா 16, 16ல் 3 கழிச்சா 13, 13 10 7 4 என்று 3 மூணாக கழிந்து வரும். இப்பொழுது இரண்டையும் பெருக்கி போடுங்க. 13,800 இன்ட்டு 22 30,000 3,03,600, 11,592 இன்ட்டு 19 2,20,248, 9,614 இன்ட்டு 16 1,53,824, 7,854 இன்ட்டு 13 1,22,102, 6,300 10 63,000, 4,940 இன்ட்டு 7 34,550, 3,762 4 15,048, 2,758 இன்ட்டு 1 2,754. இப்படி குறைந்து செல்லும் விதியின்படி முடிக்கப்படுகிறது. அடுத்து வாருங்கள்.
n என்பது 25 மைனஸ் 4, 25இல் மைனஸ் 4 போக 21 பை கீழே குறைந்து செல்கிறது. 4 நாலாக குறைகிறது. 21 மைனஸ் 4 17, 17இல் மைனஸ் 4 13, 13 இப்படி 9, 9 மைனஸ் 4 5, 5 மைனஸ் 4 1. இவற்றை பெருக்க இவ்வாறு கிடைக்கிறது. இவ்வாறு ஒவ்வொன்றாக செய்யப்பட்டு கடைசியில் ஒவ்வொன்றாக குறைந்து n minus 13இல் வந்து நிற்கிறது. இந்த n minus 13 என்பது என்னிலிருந்து 25இலிருந்து 13 குறைக்க மிச்சம் 13. 13 குறைக்க இங்கே வழி இல்லை. ஆகவே இருப்பை போட்டுக்கொள்ளுங்க. கணக்கை பாருங்கள். 38, 85, 58, 51, 59, 94, 88, 0 0 0 0. இவ்வாறு கணக்கு அமைக்கிறது. இது ஒரு வகை பட்டியல் பெருக்கமாகும்.